வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2/2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கிற தலைப்பு வந்து அயர் சொற்கள், அதற்கு நிகரான தமிழ் சொல் என்ன, அதே மாதிரி அயர் சொற்கள் எந்த மொழியிலிருந்து வரப்பட்டது அப்படின்றது நம்ம படிக்க இருக்கோம். ஸோ இந்த தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. காரணம் என்ன அப்படின்னா, சில நேரங்களில் கேள்வி சுலபமாகவும் இருக்கு, பல நேரங்களில் கேள்வி வந்து கடினமாக தான் இருக்கு அப்படி பார்க்குறோம். ஸோ நம்ம 200க்கும் மேற்பட்ட சொற்களை வந்து நம்ம படிக்க போறோம். அதை ரிவிஷன் பண்றது அப்படின்றது ஒரு 10 வாட்டியாவது பண்ணி ஆகணும். அப்படி பண்ணீங்கன்னா சுலபமா இதெல்லாம் நினைவு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். வந்து ஏற்கனவே நம்ம எதுவரையும் பார்த்திருந்தோம் அப்படின்னா, கடைசி வகுப்புல வந்து என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னா, நேற்றைய வகுப்புல வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னு பார்த்திருந்தோம். 14வது தலைப்பு. ஸோ 14 தலைப்புகள் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரிவிஷன் பண்ணாம நோட்ஸ் எடுத்தாலும் சரி, கிளாஸ் அட்டன் பண்ணாலும் சரி, அதனால ஒரு பயனும் கிடையாது. அதனால ரிவிஷன் கண்டிப்பா நீங்க பண்ணியே ஆகணும் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தனியாக ஒரு குரூப் ஆரம்பிச்சு MPSC பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம டெய்லி டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதில் கேள்விகள் அப்படின்றது வந்து தலைப்பு வாரியாக நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் PDF and வீடியோக்கான லிங்க் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அதனால மாணவர்கள் அதை போட்டு அந்த நீங்கள் தேர்வு எழுது டெய்லி டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக போயிட்டு நீங்கள் அந்த தலைப்பை வந்து படிச்சு பாருங்க. ஸோ அதனால நீங்க உங்களை நீங்களே சரியா சோதிச்சு பார்க்கக்கூடிய இடமா எது இருக்கு அப்படின்னா தேர்வு. ஸோ நம்ம அந்த டெய்லி டெஸ்ட் ப்ளஸ் நம்ம அந்த வீக்லி டெஸ்ட் அப்படின்னு ரெண்டுமே சேரும்போது தான் என்ன ஆகும்னா, நீங்க அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், அல்லது கேள்வி இப்படி கேட்டாங்கன்னா நம்மளால சரியா விடையளிக்க முடியுதா, சரியா ஞாபகம் நினைவுல இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க சோதிச்சு பார்த்துட்டு இன்னும் ரிவிஷனை இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னு. ஸோ வாங்க இந்த தலைப்பு வந்து படிப்போம். அயர் சொற்கள் தமிழ் சொல் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அயர் சொல் தமிழ் சொல் அப்படின்னும் போது வந்து பல சொற்களை வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும் வந்து. ஆனால் சில சொற்கள் வந்து கடினமாக இருக்கும். அந்த கடினமாக இருக்கிற கேள்வி சொற்களை தான் நமக்கு வந்து தேர்வில் திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னா வந்து ஒரு 200 எக்ஸாக்டா சொல்லிடுறேன், 228 சொற்கள் கொடுத்துருக்கோம். அந்த 228 சொற்கள்ல முந்தைய ஆண்டுகள்ல கேட்கப்பட்ட சொற்கள் இருக்குல்ல, ஏன்னா ஒரு தேர்வுல எப்படியும் குறைந்தது வந்து ஒரு 2 கேள்விகள் அதுல இருந்து கேட்பாங்க வந்து. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸையும் நம்ம எடுத்து இதுல கொடுத்துருக்கோம். அது இல்லாம கூடுதலா வந்து எதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அதையும் நம்ம புத்தகத்துல பள்ளி புத்தகத்துல இருக்கிறத நம்ம இங்க எடுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து தான் நம்ம இங்க பார்க்க போறோம் அப்படின்னு. ஸோ அனுமதி அப்படின்னா இசைவு, ஆதவன்னா கடவுள் வந்து, ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம். இது வந்து அயர் சொல், இது வந்து தமிழ் சொல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அதற்கு நிகரான தமிழ் சொல் என்ன? இப்ப ஆஸ்தினா சொத்து, இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல்னா விருந்தோம்பல், உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் நன் கொடை அப்படின்னு பார்க்கிறோம். உஷார் அப்படின்னா எச்சரிக்கை விழிப்பு, யதார்த்தம் அப்படின்னா இயல்பு, ஐதீகம் அப்படின்றது உலக வழக்கு, காகிதம் வந்து தாள் வந்து. அப்ப காகிதம் வந்து தமிழ் சொல்லா இல்லையா அப்படின்னா தமிழ் சொல் கிடையாது, தாள் தான் தமிழ் சொல் வந்து. அப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இதெல்லாம் தமிழ் சொல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது தமிழ் சொல் கிடையாது, அயர் சொல் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப இது மூலியமா நம்ம என்ன பண்றோம்னா தெளிவா நம்ம இது அயர் சொல், இது வந்து தமிழ் சொல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுதான் நம்ம இங்க படிக்க போறது வந்து. ஸோ அப்படியே நம்ம பார்ப்போம்.
இப்போ கிரீடம் அப்படின்னு மணிமுடி, குபேரன் வந்து பெருஞ்செல்வம், அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர் வந்து, அதிகாரி அலுவலர் வந்து, அதிபர் அப்படின்னா தலைவர், அந்நியர் அயலர் வந்து சார் அயலார் வந்து, அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, ஆபத்து இடர் வந்து. ஆபத்து அப்படின்ற வார்த்தை வந்து தமிழ் சொல் நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் அது கிடையாது, அது இடர் அப்படிங்கிறோம். இந்த மாதிரி தான் ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து, லஞ்சம் அப்படின்னு கைவிட்டு, லாபம் வந்து வருவாய் வந்து, உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, உபயோகம் பயன், கிராமம் அப்படின்றது நம்ம தமிழ் சொல் நினைப்போம், கிடையாது, சிற்றூர் தான் தமிழ் சொல் அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி குமாரன் அப்படின்றது வந்து தமிழ் சொல் கிடையாது, மகன் தான் வந்து. சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்தா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுநர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் அது பார்த்தாச்சு, நிபுணர் வல்லுநர், ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சு, டீ ஸ்டால் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தாச்சு. அடுத்து அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜை வழிபாடு, நேவி நேவி தான், சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள் அப்படின்னா, ப்ரௌசர் வந்து உளவி வந்து, கிராஃப் அப்படின்னா செதுக்கி, கிராப் பண்றதுன்னா நம்ம கம்ப்யூட்டர்ல வந்து இமேஜ் வந்து கிராப் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்கு வந்து செதுக்கி அப்படின்னு சொல்லி தமிழாக்கம் வந்து இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருந்தேன். கர்சர் அப்படின்றது ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ் அப்படின்றது வந்து இணைய வெளி அப்படிங்கிறோம். சர்வர் வந்து வையக விரிவ வலை வழங்கி, ஃபோல்டர் அப்படின்றது வந்து உரை வந்து, லேப்டாப் வந்து மணிக்கணினி, ஒஞ்சி அப்படின்னா ஒன்று, ஒஞ்சி வந்து, இரடு அப்படின்னா வந்து இரண்டு வந்து, வேறு மொழியில இருக்கிறது தமிழ் மொழியில இருக்கிறது. ஆனா வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர் வந்து, சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, சென்டென்ஸ் வாக்கியம், மிசைல் ஏவுகணை, பொக்கிஷம் செல்வம், ஜாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு, காலிங் பெல் அழைப்பு மணி, யதார்த்தம் இயல்பு, நீவு நீ, புஸ்தகம் நூல்கள், மாஸ்க் அப்படின்னா முகக்கவசம் வந்து, வெதர் வானிலை, சரித்திரம் வரலாறு, உபதேசங்கள் அறிவுரைகள், நாயு அப்படின்னா நாவாய், சினிமா திரைப்படம், ஜங்கிள் காடு, டிவி தொலைக்காட்சி, சதம் 100, சிப்ஸ் சில்லுகள், சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய், இமெயில் மின்னஞ்சல். இது நம்ம ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸ்ல கேட்டது. விஞ்ஞானம் அறிவியல் கேட்டிருக்காங்க. செக் காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, டிஜிட்டல் மின்னணு மையம் வந்து, டெபிட் கார்டு பற்று அட்டை, எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, ஆச்சரியம் வியப்பு, வெயிட் எடை, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, கரன்சி நோட் பணத்தால், செக் காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, டென்ஷன் மன அழுத்தம், ப்ரௌசர் உலாவி, ருசி சுவை, டெரகோட்டா சுடுமண் சிற்பக்கலை, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், டெலிகேட் பேராளர், பட் ஆனால் பியூட்டி பட், உபசரித்தல் விருந்தோம்பல், உஷார் விழிப்பு, ஐதீகம் உலக வழக்கு, ஸ்மார்ட் போன் திறன்பேசி, பௌதிகம் இயற்பியல், பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம் வந்து, கோல்டு பிஸ்கெட் தங்கக்கட்டி, ஆடிட்டர் பட்டய கணக்கர், டெம்பஸ்ட் பெருங்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று, சிவிங்கம் சுவைப்பு பைன் வந்து, சுவைப்பு பைன் வந்து சிவிங்கம் வந்து, நாமகரணம் பெயர் வந்து, மதுரவசனி தென்மொழி பாவை, சாவி திறவுகள், போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம், காப்பித்தான் தலைமை மாலுமி வந்து, சாரி கப்பித்தான் தலைமை மாலுமி, லம்சம் திரட்சி தொகை, ஜன பிரளயம் மக்கள் தொகை, நிபுணர் வல்லுனர், சந்தோஷம் மகிழ்ச்சி, எக்ஸ்பிரிமெண்ட் சோதனை, தொங்கான் கப்பல், ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி, ரூபாய் இந்துஸ்தானி, துட்டு டச், துட்டு ரூபாய் வந்து எந்த மொழியிலிருந்து வந்தது? இங்க இருந்து நம்ம ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொழியும் கொடுத்துருக்கோம் வந்து. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் ஆங்கில சொற்கள்ல இருந்து ஆங்கிலம் அல்லது சான்ஸ்கிரிட் இங்க இருந்து வந்த சொற்கள் அப்படின்னு நம்ம பயன்படுத்திருப்போம். அதோட தமிழாக்கம் பார்த்தோம். இப்ப பாக்குறது வந்து எக்ஸாக்டா எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்றதும் இங்க இருக்கு வந்து. ஸோ இப்போ ரூபாய் அப்படின்றது வந்து எங்க இருந்து எந்த மொழியிலிருந்து வந்து இந்துஸ்தானி மொழியிலிருந்து வந்தது. துட்டு அப்படின்னா டச்சு மொழியிலிருந்து வந்தது. நபர் அப்படின்றது வந்து அரபி மொழியிலிருந்து வந்தது. குல்லா அப்படின்றது பார்சி மொழியிலிருந்து வந்தது. ஆன்சர் விடை, குசினி சமையலறை வந்து, ஸ்மார்ட் கார்டு வந்து திறனட்டை. அடுத்து விவாகம் திருமணம், சர்க்கார் அரசாங்கம், லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், அலர்ஜி ஒவ்வாமை, வாடகை குடிக்கூலி, காஸ்மிக் ரேஸ் வந்து புறவுதா கதிர்கள், கான்வர்சேஷன் உரையாடல், தற்பவம் லக்குமி, பிளாக் போர்டு கரும்பலகை, சமுதாயம் மண்பதை வந்து, சமுதாயம்னா மண்பதை வந்து, எக்ஸ்பெரிமெண்ட் பரிசோதனை செய்யும் முறை, வெயிட் எடை, கரன்சி நோட்டு பணத்தால், எர்த்வாம் நாங்குல் புழு வந்து, மண்புழு தான் சொன்ன நாங்குல் புழு வந்து, கம்ப்யூட்டர் கணினி, ஜுவாலை தீயின் அனல் ஒளி, அந்த கார் ஆகாரன் மகிழுந்து ஒளி, ஈக்குவலாக சமமாக, இம்சை துன்பம், கிரீடம் மணிமுடி, ஆஸ்தி சொத்து, சூரன் வீரன், இதெல்லாம் வந்து நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ல வந்திருக்கு அப்படிங்கிறோம். நாஸ்தா சிற்றுண்டி, விஷம் நஞ்சு, விஞ்ஞானம் அறிவியல் திருப்பி வந்திருக்கு. பிரதானம் அப்படின்றது முதன்மை, உத்தியோகஸ்தர் அலுவலர், சமஸ்தானம் அரசு, உத்தரவு போட்டனர் கட்டளை விதித்தனர், ரிப்பீட் மீண்டும், சரித்திரம் வரலாறு, விவாதம் கான்வர்சேஷன் உரையாடல் வந்து, டிஸ்கஷன் கலந்துரையாடல், தியேட்டர் திரையரங்கம், மிஷின் இயந்திரம், பிரச்சனை ப்ராப்ளம் சிக்கல், சீவன் ஆன்மா, தரிசனம் காட்சி, பிராணரசம் உயிர்வழி வந்து, மம்மி அம்மா, கிரவுண்டில் மைதானத்தில் வந்து, ரோபோ இயந்திர மனிதன், யூனிஃபார்ம் வந்து சீருடை, ஸ்கூல் பள்ளி, ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை வந்து, நிபுணர் வல்லுனர், அக்கிரமம் அநீதி கொடுமை, பச்சி பறவை, ஆகாயம் வானம், டெம்பிள் ஆலயம், கடவுள் இறைவன், ஷாப்பிங் பொருள் கொள்முதல், மில்க் பால், ஆசான் ஆசிரியர், ஏவும் செலுத்தும், யூஸ் பயன்படுத்துதல், சாவி திறவுகோல் தான் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டேன். சன்னல் சாளரம், விடம் நஞ்சு, இவ்வருடம் இந்த வருடம், சப்தம் ஓசை ஒலி, ஏரோப்ளேன் வானூர்தி, லெட்டர் கடிதம், பர்மிஷன் அனுமதி, நெருப்பு கனல், சந்தனம் அகில், ஹோட்டல் உணவகம், மார்னிங் காலை, டின்னர் இரவு உணவு, பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு, முக்கியஸ்தர் முதன்மையானவர், பிரதானமானவர் முதன்மையானவர், உத்தியோகஸ்தர் அலுவலர், அலமாரி நிலைப்பலை வந்து, கெமிஸ்ட்ரி வேதியியல், சாந்து அறை, குருவி ஓப்பு, சுனை குடை, அருவி இழிதல், உடுக்கை ஆட ஒருவித இசைக்கருவி, அணிகம் ஊர்தி, அணிகம் படையில் ஊர் அளவு, அணிகம் ஃபர்ஸ்ட் சொன்ன அணிகம் வந்து 3 சுழினி ஊர்தி வந்து. அடுத்து அணிகம் அப்படின்னா நகரத்துல வர்றது. ஸோ அணிகம் அப்படின்னா வந்து படையில் ஊர் அளவு. அணிகம் 2 சுழினி வந்து பார்த்தீங்கன்னா சிவிகை. அணங்கு காமன், குதிர்தல் ஒழுங்காதல் அப்படின்னு பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து நம்ம வேறு, அதாவது அயர் சொல் அண்ட் தமிழ் சொல் அப்படின்ற அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2-3 வாரத்தை மட்டும் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் சேர்த்து பார்த்துருக்கோம். வந்து 228 இருக்கு, கிட்டத்தட்ட 200க்கு மேலே வந்து இருக்கு. சில இது வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ அதனால ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலும் நம்ம 200க்கு மேலே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா ஒரு 10 தடவை படிக்கணும் ஃப்ரெண்ட், வேற வழி கிடையாது. படிச்சாதான் நம்ம சரியா ரீகால் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ண முடியும். <clears throat> இதுல படிக்கிற மெத்தட் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜென்ரலாக நம்ம அப்படியே எடுத்து அப்படியே படிச்சுட்டு போகாம வந்து இப்போ நீங்க ஒரு 4-5 வாட்டி படிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா இந்த பக்கம் கை வச்சு முடிக்கணும். அப்படி மூடிட்டு இப்போ எக்ஸாம்பிள் வந்து அனுமதினா என்ன, இசைவு, ஆதவனா என்ன, கடவுள், ஆரம்பம் என்ன என்ன அப்படி தொடக்கம் வந்து, ஆஸ்தினா சொத்து, அப்படி சொல்லிட்டே வரணும். அப்போ உங்களால எது சொல்ல முடியல, டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரல அப்படின்னும் போது என்ன பண்ணனா நீங்க அதை வந்து வட்டமிட்டுறலாம். அப்போ வட்டமிட்டுட்டீங்கன்னா நீங்க அடுத்தடுத்த ரிவிஷன் 4-5 வாட்டி நீங்க படிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நினைவுக்கு வராததை வட்டமிட்டு அதை மட்டும் திருப்பி ரிவைஸ் பண்றது அப்படின்றது பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நம்ம 200 வாட்டி படிக்கணும்னு அவசியம் கிடையாது. <clears throat> சார் 200 சொற்களும் நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 4-5 தடவை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா தெரிஞ்சதை நம்ம திருப்பி திருப்பி இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஆஸ்தினா சொத்து நல்லா தெரியும் வந்து, போஸ்ட் ஆஃபீஸ்னா அஞ்சலகம் தெரியும் வந்து, அப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் தெரியும். அப்போ தெரிஞ்சதெல்லாம் நம்ம விட்டுறலாம், அதெல்லாம் ரிவிஷன் பண்ண வேண்டியதில்லை. அது 4 வாட்டி படிச்சா போதும், 5 வாட்டி படிச்சா போதும். தி ரிமைனிங் 5 வாட்டி நம்ம போகும்போது அடுத்த 5 10 போகும்போது இப்போ எக்ஸாம்பிள் வந்து ப்ரௌசர் அப்படின்னா உளவி மறந்துருச்சு வந்து, கிராப் செதுக்கி அப்படின்னு மறந்துருச்சு, சாஃப்ட்வேர் மென்பொருள் தெரியும். அப்போ அதை விட்டுட்டு எது நமக்கு மறக்குதோ அதை மட்டும் நீங்க வட்டமிட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ இப்படி தான் நம்ம ரிவிஷன் பண்ணணும். 4-5 வாட்டி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் எல்லாமே இந்த மெத்தட்ல போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறோம். ஸோ அடுத்து நம்மளுடைய மனப்பாட பகுதி தினமும் 5 குறள் அப்படின்ற அடிப்படையில் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்றைய நம்ம பார்க்க இருக்க தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம பார்த்த அதே பெரியாரை துணை குடல் அப்படின்ற அதிகாரத்தில் 1ல இருந்து 5 வரையும் நம்ம படிச்சிட்டோம். இன்று நம்ம வந்து 6ல இருந்து 10 வரையும் படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப குறள் என்ன அப்படின்னு பார்த்தலாம் அவங்க. ஸோ தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கடந்ததில் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு அப்படின்றது யாதொன்றும் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து, அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்த துன்பத்தை எப்படி போக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், வரப்போற துன்பத்துல இருந்து அவனை எப்படி காப்பாத்திக்கணும்னு தெரியும். அப்ப இந்த அட்வைஸ் வந்து அறிவில் சிறந்த பெரியோர்கிட்ட இருந்து கிடைக்கிறதுனால வந்து பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னா இல்ல. அப்ப பகைவர் என்ன தீங்கு பண்ணுவாங்க முன்கூட்டியே இவங்க என்ன பண்ணிடுவாங்க சொல்லிடுவாங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க தற்காத்துக்கலாம். அப்ப தீங்கு எதுவும் இல்லை அப்படின்ற நிலைமைக்கு தான் யாரு பண்ணா அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில் வந்து அப்ப பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஏதாவது இருக்கானா ஒண்ணுமே இல்லை அப்படின்றார். ஸோ அப்ப தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை, அப்ப அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் அடி வந்து சொல்லு. ரெண்டாவது அடி பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாத ஒன்றும் இல்லை. அப்ப செற்றார் செய்ய கடந்த இல்லை அப்படின்னு ஒண்ணும் இல்லைன்னு விட்டார். வந்து தக்கார்னா தகுதியுடைய பெரிய, செற்றார்னா பகைவர் வந்து. அப்ப செற்றார் பகைவர் அப்படின்னு நமக்கு இம்பார்ட்டன், அது நமக்கு தேர்வுல திருப்பி திருப்பி கேட்கறாங்க அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? ஸோ அடுத்து ரெண்டாவது குறள் அது மாதிரி தக்கார் செற்றார் வந்து. ஸோ தக்கார் செற்றார் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அது ஒரு செயல் இருக்கு, அந்த செயலை செய்யக்கூடியவரை குறிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், ஒரு வினை இருக்கு, அந்த வினையை செய்யக்கூடியவரை பத்தி சொல்றதுனால அது வினையால் அணையும் பெயர். நேற்று தான் நம்ம பார்த்தோம். நேற்றைய வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து வேறு சொல் அடிச்சொல்ல இருந்து நம்ம என்ன பார்த்தோம், வினைமுற்று பார்த்தோம், வினையச்சம் பார்த்தோம், பெயரச்சம் பார்த்தோம், வினையால் அணையும் பெயர் பார்த்தோம், தொழில் பெயர் அப்படின்றது பார்த்தோம், டேபிளே பார்த்தோம். அதேதான் இங்க நம்ம அந்த இலக்கண குறிப்பா நம்ம அப்படியே அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரை கெடுக்கும் தகமையவர் அப்படின்னா சரியான குறள் வந்து. ஸோ அப்ப தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வந்து வாழ்பவரை கெடுக்கும் வலிமை உடையவர் எவரும் இல்லர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் முதல் அடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஆரம்பிச்சு இது வரையும் வருது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இவங்களுக்கு கெடுக்கிறதுக்கு யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அழகா சொல்றாரு. வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை இடிச்சு சொல்லக்கூடியவங்க யாராவது பக்கத்துல இருந்தா முதல்ல அவங்கள்ட்ட விலகிறது தான் நம்மளுடைய வேலையா இருக்கும். நம்மளை யாராவது புகழ்ந்து பேசினானா நல்லா இருக்கு இவங்களோட நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு நம்மளை புகழ்ந்துட்டு இருக்கவங்க பக்கத்துல நம்ம இருந்தோம்னா முன்னேறவே முடியாது. வந்து புகழ்ச்சி வேணும் தான் வந்து, அதுக்குன்னு சும்மா நீங்க பண்றது எல்லாமே வந்து எல்லாமே சூப்பரா இருக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது வந்து சரியான ஒரு நமக்கு ஃபீட்பேக்கும் கிடையாது. ஸோ அவங்க பக்கத்துல இருக்கிறது நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரெண்டாவது நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறாம நம்ம வந்து இக்கட்டான சூழ்நிலை மாற்றுறதுக்கான வழி. அப்ப இடித்து தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாகணும். நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா தப்பு பண்ண அந்த அடுத்த செகண்டே வந்து உங்களை வந்து திட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கு அப்படின்னா நீங்க கரெக்டா சரியான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். வந்து உங்களை யாருமே திட்ட மாட்டேன்றாங்க, நீங்க தப்பு பண்ணாலும் நீங்க இப்ப செய்யறது வந்து சரியா தப்பான்னு யாருமே சொல்லலை அப்படின்னா என்னன்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. வந்து மன்னனுக்கே அதுதான் வள்ளுவர் வந்து சொல்றாரு. இடிப்பாறை இல்லாத ஏமாத மன்னன் கெடுப்பார் என்று கெடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்னன்னா இடித்துரைக்கும் வந்து அமைச்சர்கள் இல்ல, மன்னன் செய்யக்கூடியது தப்புன்னு சொல்லி எடுத்து சொல்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு என்னன்னா கெடுக்கிறதுக்கு பகைவன்லாம் வர வேண்டியதில்லை, அவனே கெட்டு அழிஞ்சிருவான் அப்படின்றார். இது மன்னனுக்கு பொருந்தும், மக்களாகிய நமக்கு பொருந்தும், சாதாரண மனிதர்களுக்கு பொருந்தும் இருக்கிறோம். அதே தான் இங்க என்ன சொல்றாருன்னா தீயனவற்றை கண்டால் இடித்து உணர்த்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடைய பகைவர் யாரா இருக்குன்னு யாருமே கிடையாதுப்பா. ஏன்னா அவன் தப்பு பண்ண உடனே அவனை திருத்திடுவாங்க. அப்ப அவன் திருந்திட்டான் அப்படின்னும் போது, இல்லைன்னா அவன் தவறை வந்து உடனே சரி செஞ்சுட்டான் அப்படின்னா அப்ப பகைவர் யாராவது வந்து ஏதாவது பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இப்போ ஒரு போர்ல வந்து தோல்வி அடையணும் அப்படின்னா மன்னன் வந்து தோற்கணும், இல்லாது ஒரு மன்னன் வெற்றி பெறணும்னா எதிரி மன்னன் வந்து ஏதாவது தப்பு பண்ணணும். இப்போ ஒரு செஸ் கேம் கூட எடுத்துக்கலாம். செஸ் கேம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ குகேஷ் வந்து நமக்கு வேர்ல்டு செஸ் சாம்பியனா வந்து ஆனார். அப்ப ஆப்போனண்ட்ல இருக்கிறவர் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா உடனே அந்த மிஸ்டேக்கை சாதகமா பயன்படுத்தி வெற்றி பெறதுன்னு பார்க்கணும். அப்ப பிராக்டிஸ்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த மூவ்மெண்ட் வந்து தப்பு, நீ இதை பண்ணக்கூடாது. அப்ப கோச் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி இன்புட் கொடுப்பாங்கன்னா இதை பண்ணாத, எத்தனை வாட்டி சொல்றோம் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல இடித்துரைக்கும் பெரியாரை துணை கூடம். அப்ப அந்த கோச் அந்த கைடு இருந்தாதான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்க சரியா வந்து என்ன பண்ண முடியும், அவங்கள வந்து செதுக்கிக்க முடியும். அப்ப என்ன ஆகும்னா இவங்களுக்கு பகைவர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவரை கெடுக்கிறதுக்கு வலிமையுடையவர் யாரா இருக்கான்னு யாருமே இல்லை. அப்ப நல்ல கோச் அப்படின்றது அவசியம் அப்படின்னு பார்க்குறோம் ஸ்போர்ட்ஸ்ல. அதனால ஒலிம்பிக் கேம்ஸ் போகும்போது கூட கோச்சும் சேர்த்து அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இது இயல்பா நடக்கிறது தான். ஸோ அதே தான் நம்மளுடைய வகுப்பும் அப்படிதான் வந்து. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டுதல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் ஃபேக்கல்டிஸ் நம்ம டாப்பர்ஸ் வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்க பகைவர் கெடுக்குன்னா இப்போ உங்களோட காம்படேட்டர் இருக்காங்க அப்படின்னா உங்களோட அதிகமான மார்க் இருக்கும், நீங்க தான் அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க. அப்போ நீங்க தேர்வுல வெற்றி பெறுவது உறுதி. அப்போ ரெகுலரா நீங்க கிளாஸை ஃபாலோ பண்றீங்க, கிளாஸை ஃபாலோ பண்ணி புக்கில் அண்டர்லைன் பண்ணி நல்லா ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தேர்வுல வெற்றி பெறுவது உறுதி அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவர் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பெரியார் அப்படின்றது யார் அப்படின்னு ஏற்கனவே தேர்வுல வெற்றி பெற்றணும் வந்து. அப்போ இந்த தேர்வுல அனுபவம் இருக்கணும். ஸோ அப்போ அவங்களோட துணை கொண்டு நீங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு தயாரானீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி அப்படின்றது கண்டிப்பா வெற்றியில போய் முடியும். இடிக்கும்னா கடிந்துரைக்கும், தகமைனா தன்மை வந்து. அப்ப துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்களா இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆழ்வார் துணையார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது வந்து ஏழாவது குறளா வந்து இருக்கு. அடுத்து வந்து இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லனும் கெடும். ஸோ அடுத்த குறளே இருக்குது. ஸோ அப்ப குற்றம் கண்ட இடத்து இடித்துரைத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவன் போட்டார் பற்படும். ஸோ அப்ப ஒரு மன்னன் பக்கத்துல யார் இருக்குன்னா மன்னனை புகழக்கூடியவங்க, ஆஹா மன்னா நீங்க பண்றது எல்லாமே சிறப்பு, நீங்க பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு எழுத்துல பொறிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா மன்னன் சீக்கிரமா அழிய போறான்னு அர்த்தம் வந்து. அப்ப மன்னன் செய்யக்கூடிய விஷயங்கள்ல காரியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நிறையும் சொல்லணும் குறையும் சொல்லணும். அப்படி இடித்துரைக்கக்கூடியவங்க பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா அப்ப குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் என்ன பண்ணுவான் வந்து தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லைன்னு தானே கெட்டழியும். பகைவரே இல்லைனாலும் பரவாயில்ல அவனே கெட்டு அழிஞ்சிருவான். அப்ப இடிப்பார் கடிந்த அறிவுரை கூறும் பெரியார். ஏமாறா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத சொல்லி பார்க்கிறோம். இது வந்து சொற்பொருள்ல முக்கியம் அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லைன்னு கெடும் அப்படி பார்க்கிறோம். அப்ப குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை கண்டிக்கணும். அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். வந்து மாணவர்கள் தப்பு பண்ணா ஆசிரியர்கள் கண்டிக்கணும் வந்து. அப்ப ஆசிரியர்கள் கண்டிக்காம விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும் வந்து மாணவன் வந்து பாத்தீங்கன்னா அவனே அழிஞ்சிடுவான், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு பார்க்கணும். அவன் கல்வி வந்து என்ன பண்ண முடியாது, முழுமை அடையாது, கல்வி கற்குது அப்படின்னு முழுமையாது. அப்ப அந்த இடத்துல இம்மீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள இடித்து திருத்தம் அப்படின்றார். இடித்து திருத்துன்றார் அந்த சாதாரணமா இல்ல, என்னது இடித்து இடித்து உரைக்கிறதுனா என்ன, போதும் போதும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு என்னது நல்லா திட்டி நல்லா நெஞ்சில் வந்து ஆழமா பதிகிற மாதிரி என்ன பண்றாங்க திருத்தக்கூடிய யாரு இருக்கணும் அப்படின்னா பெரியார் இல்லை அப்படின்னா மன்னன் அழிஞ்சான், மன்னனுக்கே இந்த நிலைமை வந்து. அப்ப மாணவர்கள் மக்கள் அப்படின்னு நமக்கு என்ன அதே தான் அப்படி பார்க்கணும். அடுத்து குறள். ஸோ முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை வந்து. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை, அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியாரே துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை வந்து.
அப்ப பெரியார் துணை இல்லாதவங்களுக்கு நிலைத்த தன்மை இருக்கு, அந்த உலகத்துல வாழ முடியும்னா வாழ முடியாதுன்ற வந்து. ஸோ அப்ப முதல் இல்லை அப்படின்னா என்ன கிடையாது, அதனால வரும் ஊதியம் ஒன்றுமில்லைன்றாங்க. அப்ப அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை அப்படின்றாரு. அப்ப மதலைனா துணை வந்து. ஸோ அப்ப இல்லை அப்படின்னு குறிப்பு வினைமுற்று அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப இல்லை அப்படின்னு குறிப்பால் வந்து என்னது உங்களுக்கு என்ன கிடையாது, நிலைத்த தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதா இருக்கு. ஆனால் குறிப்பு வினைமுற்று வருது. அணி வந்து எடுத்துக்காட்டணி, காரணம் என்னன்னா அது போல் அப்படின்னு வருது. அப்ப வெளிப்படையா வருது அப்படின்னு பார்க்கிறோம். எதை மாதிரி கம்பேர் பண்றோம், ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், முதலீடு இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஊதியம் ஒன்றும் இல்லை. அது போல வந்து பாத்தீங்கன்னா வந்து தம்மை தாங்கி காப்பாற்ற பெரியார் துணை இல்லாதவருக்கு என்னது துணை இல்லாத நிலைத்த தன்மை இல்லை அப்படின்னா. அப்ப அது போல் அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு உமையணி இங்க பயின்று வருகிறது அப்படின்னு பார்க்கிறோம் இந்த குறள்ல. ஸோ அது நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து 10வது குறள், பல்லார் பகை கொள்ளில் பத்தடுத்து தீமைத்து நல்லார் தொடர்கை விடல் அப்படின்னார். ஸோ அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் சொல்றாரு அப்படின்னா, நல்லார் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதை விட பன்மடங்கு தீமையானது. அப்ப நல்லவருடைய நட்பு எக்காரணத்துக்கு கூட கைவிடக்கூடாது. அந்த நட்பை எப்படியாவது எந்த பொருள் கொடுத்தாவது அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். வந்து அப்படி கைவிட்டீங்கன்னா பலரை பகைத்துக் கொள்வதை விட 10 மடங்கு தீமையானது அப்படின்றார். பன்மடங்கு தீமையானது. அப்ப எது வந்து பன்மடங்கு தீமையானது அப்படின்னா வந்து நல்லார் ஒருவரின் நட்பை கைவிடுவது. அப்ப நல்லவங்க இருக்காங்கன்னா அவங்க நட்பை கைவிடுறது அப்படின்றது வந்து பலரை பகைத்துக் கொள்வதை விட வந்து பன்மடங்கு தீமையானது அப்படிங்கிறோம். அப்ப 10 அடுத்துனா 10 மடங்கு அப்படிங்கிறோம். இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பகை கொள்ளல் அப்படின்னா பகை கொள்ளல் வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா. அப்ப பகை கொள்ளல் பகையை ஐ வருதுன்னா அந்த ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம் மறைந்து வர்றதுனால. ஸோ அப்ப நல்லார் ஒருவரின் நட்பை கைவிடுது பலரை பகைத்துக் கொள்வதை விட பன்மடங்கு தீமை உடையதாகன்னு பொருள். அது நமக்கு சீர் முக்கியம், பொருள் முக்கியம், சொற்பொருள் முக்கியம், இலக்கண குறிப்பு முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்ம திருக்குறள் மட்டும் மனப்பாட பகுதியினால அதை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோமா, வாங்க பார்ப்போம். ஆறாவது குறள், தக்கார் எண்ணத்தானாய் தானொழுக வல்லானை வந்து செற்றார் செய்ய கிடந்தில் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அப்படின்றார் வந்து அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இடிக்கும் துணையாரே ஆழ்வாரே யாரே வந்து கெடுக்கும் தகமையவர் அப்படின்றார் வந்து. அப்ப இடிக்கும் துணையாரே ஆழ்வாரே யாரே கெடுக்கும் தகமையவர், கெடுக்கும் வலிமையுடைய எவரும் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். இடித்துரைக்கிறவங்க பெரியவர் வந்து துணை கொண்டு வாழ்பவர் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லனும் கெடும் வந்து இடித்துரைக்கிறதுக்கு ஆள் என்ன மன்னனே கெட்டு போயிடுவான் அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையான் வந்து சார்பில்லாருக்கு இல்லை நிலை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ முதலில்லாருக்கு ஊதியம் கிடையாது. அதே போல பெரியார் துணை இல்லாதவங்களுக்கு என்னது நிலைத்த தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. 10வது குறள், பல்லார் பகை கொழலில் பத்தெடுத்து தீமைத்தே வந்து நல்லார் தொடர்கை விட வந்து. ஸோ அப்ப நல்ல நட்பை கைவிடுறது எதுக்கு சமம்னா பலரை பகைத்துக் கொள்வதை விட பன்மடங்கு தீமையானது அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப பல்லார் பகை கொளரில் பத்தடுத்து தீமைத்து நல்லார் தொடர்கை விடல் அப்படின்ற குறள் வழியா வள்ளுவர் வந்து நமக்கு சொல்ற பெரியார் துணை குறள் வச்சுக்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து இங்க நம்ம நிறைவு செய்யறோம். வந்து இதுக்கு முன்னாடி நடந்த வகுப்புகள் எல்லாமே என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் நீங்க வகுப்பு வந்து அட்டன் பண்ணணும். ஸோ அதை மனதில் நிறுத்துங்க.
அதே மாதிரி வகுப்பு அட்டன் பண்ணிட்டு அன்னைக்கே போயிட்டு என்ன பண்றது, இது 2-3 தடவை படிக்க முடிஞ்சுன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். நாளைக்கு வரும்போது திருப்பி ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு மற்ற தலைப்புகள் ரிவிஷன் பண்ணிட்டு வகுப்புக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ கடினமாக இருந்தது அப்படின்னா, மிக கடினமாக நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா 20 முறை ரிவிஷன் பண்ணுங்க. வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்குது அப்படின்னா 10 தடவை, ரொம்ப சுலபமாக இருக்குன்னா 5 தடவை. எல்லாத்துக்கும் நான் ஈக்குவலாக வந்து ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதா. இப்போ அயர் சொல்லி என்ன பண்ணோம், நமக்கு தெரியாததா நம்ம கை வைக்கிறீங்க, மூடி சொல்லி பார்க்குறீங்க, உங்களால் விடை அளிக்க முடியலன்னா சர்க்கிள் பண்ணிட்டு அதை மட்டும் திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணுங்க. சொல்ல முடிஞ்சது நம்ம திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்றதுனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. டைம் சேவ் பண்ணணும். அப்போ டைம் சேவ் பண்றதுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் ஃப்ரெண்ட். ஸோ நம்ம நாளைய வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.